திரு annamalai பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ எவ்வளோ,
Taste Daily. Taste the Daily.
இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை. அருள்மிகு உள்ளாரம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு அன்னதானம் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு கழகத் தோழர் முதற்கொண்டு அதே போன்று நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ மற்றும் கழகத்துடைய பகுதி செயலாளர் ராயபுரம் பகுதி செயலாளர் திரு ஏ.டி. அரசு அவர்களும், அதே போன்று கழகத் தோழர் பொதுமக்கள் பெருந்திரளாக இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு இன்றைக்கு கழகத்தின் சார்பிலே அன்னதானம் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Sir
One by one, one by one.
Sir, இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து 6 தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கு. பாஜக மாநில தலைவர் வந்து கடுமையா அதிமுகவை விமர்சிக்கிறாரு. எங்க கூட சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா வந்து அவர்கள் தேவையில்லாம பேசி விமர்சித்தாங்கலாம் சொல்றாரு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இப்போ தேர்தல் என்பது ஒரு மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பு. இந்த மக்களுக்கு அளிக்கின்ற தீர்ப்பு என்பது ஒரு பொதுவாக எல்லோரும் தலைவணங்க வேண்டும். அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் தேர்தலில் வந்து பொதுவாக வெற்றி தோல்வி என்பது அது சகஜம். குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. 2026 கண்டிப்பாக இந்த தமிழகத்தை ஆளப்போகின்ற ஒரு கட்சி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் தான். எனவே தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி வந்து மாறி மாறி வரும். எனவே இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ திரு annamalai பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ எவ்வளோ, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை. சரி, பேசுறீங்களே, உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க.
2014 இதே கூட்டணி தான். அப்போ அம்மா தனியாக தான் நின்னாங்க. அம்மா அன்னைக்கு அம்மா தனியாக நின்னாங்க. அதே போல் கழகம் இன்னைக்கு தனியாக நின்றுது. அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல் எல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு கட்சி இருந்து எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்போ வாங்கின ஓட்டு 2014 பிஜேபி கூட்டணி குறைவு தானே. இதையும் annamalai சொல்ல மறந்தாரு, சொல்ல மறந்த கதையாது. 2014 எடுத்து பாருங்க நீங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தா 10 வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்கு. அப்போ 10 வருஷத்துல பிஜேபி வளர்ந்துச்சா சொல்லுங்க. அதனால வெற்றி தோல்வி என்றது
இல்ல, தனிப்பட்ட அவங்க வளர்ந்திருக்கிறதா தான் அப்ப சொல்றாங்க. அந்த 16.
சொல்றேங்க. அன்னைக்கு ஸ்ட்ராட்டஜி எடுத்துங்க. தனிப்பட்ட என்ன வளர்ச்சி இருக்குது? ஒரு வளர்ச்சியும் கிடையாது. 8 முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க, 8 முறை கூப்பிட்டு வந்தாங்க. ராஜீவ் காந்தியாவது வந்து 23 தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூப்பனார் கூப்பிட்டு வந்தாரு. ஒரு 23 சீட்டு கிடைச்சது. இருப்பா தாய்மாலர் இருப்பா, 23% 23 சீட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட 8 முறை கொண்டு வந்து பிஜேபி வரலையே. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங் பில்டா இருக்கிற கன்னியாகுமரியில வர முடிஞ்சுதா? வர முடியல. தருமபுரி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே கொஞ்சம் வலுவான ஒரு இது இருக்கு. அங்கேயும் தோத்துட்டாங்களாங்க. அப்போ பூஜ்ஜியம் தானே. அப்போ உள்ளதும் போச்சு.
Taste Daily. Taste the Daily.